உரிமையியல் வழக்கு என்று சொல்லக்கூடிய சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நிலம் சார்ந்த பிரச்சனைகளை நாங்கள் விசாரணை செய்ய மாட்டோம்னு சொல்லி புகார் மனுவை தள்ளுபடி செய்த அந்த விசாரணை அலுவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய கிரிமினல் வழக்காக FIR பதிவு செய்யணும்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கு. இந்த உத்தரவை எதிர்த்து சம்பந்தப்பட்ட விசாரணை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு சீராய்வு மனுவாக தாக்கல் பண்றாங்க. இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மாண்புமிகு நீதியரசர் விக்டோரியா கௌரி அவர்கள் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரி, ஒரு சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கு என்று சொல்லி ஒரு புகார் மனுவை தட்டி கழிப்பது சரியாகாது. உண்மையிலே அப்படி பார்த்தால் அந்த விசாரணை அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கிரிமினல் கேஸ் பதிவு செய்ய சொன்னதும் சரி அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலே நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம நீதிமன்றத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வழிவகை இருக்க, சாத்தியம் இருக்க அப்படின்னு. கட்டாயமாக இந்த வழக்கை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அது தெளிவாக புரியும். இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, இந்த வழக்கின் மனுதாரருடைய தாத்தாவுக்கு அரசு மூலம், அதாவது பஞ்சமி நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பஞ்சமி நிலத்தை இவங்களுடைய அனுபவத்துல ஆண்டு அனுபவிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இதை மாற்று சமூகத்தை சேர்ந்த நபர்கள் எங்கள் நிலம் சொல்லி இவங்ககிட்ட தகராறு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமாக அவர்கள் ஒரு உரிமையியல் வழக்கு பதிவு செஞ்சு அது நிலுவையில இருந்துட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல அவங்க என்ன பண்றாங்க, இந்த சம்பந்தப்பட்ட நபர்களை நிலத்துக்குள்ள வர விடாம தடுத்து அடிச்சு துன்புறுத்துறாங்க. இதை சம்பந்தமாக அந்த மனுதாரர் என்ன பண்றாருன்னா, காவல் நிலையத்துல ஐயா இந்த பஞ்சமி நிலம் நாங்க SC/ST மக்கள் அப்படின்னு சொல்லி இந்த SC/ST act படி இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் சொல்லி ஒரு புகார் மனுவை பிராதை கொடுக்குறாங்க. இதுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டு அதை CSR பதிவு செய்த விசாரணை அலுவலர், இந்த SC/ST வழக்கை பொறுத்தளவு DSP தான் வந்து விசாரணை அலுவலர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மனுவை தள்ளுபடி பண்றாரு. இதுக்கு உடனேயாக என்ன பண்றாரு மனுதாரர், அந்த சிறப்பு நீதிமன்றத்துல, அதாவது SC/ST சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. இது மாதிரி நான் புகார் மனு கொடுத்தேன், என்னை நிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடிச்சு துன்புறுத்துறாங்க, என்னை வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இதற்கு முதல் கட்ட விசாரணையை மேற்கொண்டுட்டு வழக்கு பதிவு செய்யாமல் உரிமையல் வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி என்னுடைய புகார் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, வழக்கு தாக்கல் பண்றாரு. இந்த தள்ளுபடி செய்த அந்த விசாரணை அலுவலர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் 166A மற்றும் 167ல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் பிரேயர் கேட்கிறார். இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த சிறப்பு நீதிமன்றம் அந்த இவர் கொடுத்த புகார் மனு மீது FIR பதிவு செய்யப்படணும். இரண்டாவதாக இந்த புகார் மனுவை விசாரணை செய்யாத, சரியாக விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்த அந்த விசாரணை அலுவலர்கள் மீதும் கிரிமினல் கேஸ் பதிவு செய்யணும், FIR பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்குது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்குல என்னெல்லாம் விவாதம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பஞ்சமி நிலத்தை வேறு சமூகத்தினர் ஆக்கிரமிப்பு செஞ்சு இவர்களை துன்புறுத்தும் போது கட்டாயமாக SC/ST வழக்கு அவர்கள் மீது பதிவு செய்யப்படணும். அதுலயும் SC/ST Act 1989 Section 18A, அதாவது பிரிவு 18A படி இந்த SC/ST வழக்குகள்ல எந்த விதமான முதற்கட்ட விசாரணையும் மேற்கொள்ள, நல்லா கேட்டுக்கோங்க, SC/ST வழக்கு கொடுத்தா முதற்கட்ட விசாரணையே கிடையாது, டைரக்ட் FIR. அடுத்து இப்படி இந்த SC/ST வழக்கு வரும்போது அந்த விசாரணை அலுவலராக இருக்க டிஎஸ்பி மற்றும் அந்த காவல் ஆய்வாளர் என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கு பதிவு செய்யப்படலைன்னா அதே ஆக்ட்ல, அந்த SC/ST ஆக்ட்ல வந்து என்ன சொல்லுதுன்னா பிரிவு 4ல அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு தெள்ள தெளிவாக இருக்கு. அந்த பணியை சரிவர செய்யாத அரசு பணியாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும்னு அந்த வழக்குல, அந்த ஆக்ட்ல, அந்த சட்டத்துல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்றது அப்படின்னா, இப்படி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படின்னா அவருடைய மேல் அலுவலர்கிட்ட அந்த அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப காவல் நிலையத்துல புகார் மனு கொடுத்த உடனேயே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம நீதிமன்றத்தை நாடும் போது அவர்கள் மேல் அலுவலரால எஸ்பிட்ட வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்க கூடாதா அப்படிங்கிற பல விவாதங்கள் வந்து இந்த வழக்குல விவாதிக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் வந்து இந்த வழக்குல விக்டோரியா கௌரி அவர்கள் தெள்ள தெளிவாக அவங்க தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு புகார் மனு கொடுத்த உடனேயே, அதாவது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 ஒரு புகார் மனு கொடுத்தால் அந்த புகார் மனுவை விசாரணை செய்யக்கூடிய அந்த காவல் ஆய்வாளர் இல்ல டிஎஸ்பி இருக்கிறவங்க எந்த விதமான முதற்கட்ட விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது. புகார் மனுவை பெற்றவுடன் உடனடியாக FIR பதிவு செய்யப்படணும். அதைத்தான் இந்த சட்டத்தின் பிரிவு 18A தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 18A படி விசாரணையே மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லும் போது நீங்க எந்த வகையில மனுதாரருக்கு சம்மன் கொடுத்திருக்கீங்க, பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறீங்க, முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டிருக்கீங்க, என்கொயரி பண்ணியிருக்கிறீங்க, CSR பதிவு செஞ்சிருக்கீங்க, இதெல்லாம் எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? இப்படி அந்த திரும்ப அந்த புகார் மனுவை நீங்க தள்ளுபடி செஞ்சீங்க அப்படின்னா அதை சரிவர விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்காத அந்த விசாரணை அலுவலர் மீது அந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 பிரிவு 4 படி வழக்கு பதிவு செய்யப்படணும், நடவடிக்கை எடுக்கணும்னு இதுல தெளிவாக இருக்கு. அப்படி பார்த்தால் இதுல நீங்க எந்த விதமான அந்த சட்டத்தையும் பின்பற்றலையே அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்ப இந்த காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து என்கிட்ட ஒரு புகார் மனு கொடுத்தாரு, புகார் மனு கொடுத்துட்டு அவர் நேரடியாக என்ன பண்றாரு அப்படின்னா சிறப்பு நீதிமன்றத்துக்கு போயிட்டாரு. அதாவது CRPC என்று சொல்லக்கூடிய குற்ற விசாரணை முறை சட்டம், அதுல பிரிவு 156 உட்பிரிவு 3 படி அவர் அங்கவே புகார் மனு கொடுத்துட்டாரு.
அப்படி புகார் மனு கொடுப்பதற்கு முன்பு இவர் 154 உட்பிரிவு 1 மற்றும் 154 உட்பிரிவு 3 படி இவர் மேல்முறையீட்டு மனு பண்ணியிருக்கணும். யாருக்கு? எஸ்பிக்கு மேல்முறையீடு பண்ணியிருக்கணும். இவர் மேல்முறையீடே பண்ணாம டைரக்டா நீதிமன்றம் போனதுனால இது வழக்கு சரியானதாக கிடையாது. ரெண்டாவது, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீதிமன்றம் வந்து அந்த சிறப்பு நீதிமன்றம் SC/ST நீதிமன்றம் எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அப்படியெல்லாம் எங்கள் மீது எடுத்தங்கவுத்தம்னு ஒரு வழக்கு பதிவு செஞ்சிட முடியாது. ஏனால் CRPC அந்த குற்ற விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 197 படி எங்களுடைய மேல் அலுவலர்கிட்ட முன் அனுமதி வாங்கணும். இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை இந்த சிறப்பு நீதிமன்றம் இதெல்லாம் பரிசீலனை செய்யாமல் மெக்கானிக்கல் இயந்திரத்தனமாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. ஆகையால் இந்த தீர்ப்பை வந்து நீங்க ரத்து பண்ணணும், இதை நீங்க சீராய்வாக எடுத்துக்கொள்ளணும், இதை நீங்க விசாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு, அந்த காவல்துறை தரப்பு அந்த அறிக்கையை வந்து தாக்கல் பண்றாங்க. அப்ப இந்த மனுதாரர் தரப்பு அறிக்கை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த எங்களோட இடமானது தட்டி பறிக்கப்படுது, எங்களுடைய இடம் வந்து எங்களுக்கு பஞ்சமி நிலமாக கிடைக்கப்பட்டது. அப்படி பார்த்தா இந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 பிரிவு 3 உட்பிரிவு 1 F படி எங்களை சொத்திலிருந்து வெளியேற்றுவது குற்றம். 3, அதாவது பிரிவு 3 உட்பிரிவு 1 F படி சொத்திலிருந்து வெளியேற்றுவது குற்றம். அடுத்து என்ன சொல்றாங்க, பிரிவு 3(1) G படி ஒரு சொத்து உரிமையை எங்களுக்கு மறுப்பது மிகப்பெரிய குற்றம். எங்களுடைய சொத்தின் உரிமையை எங்களுக்கு எப்படி நீங்க மறுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரிவு 3 உட்பிரிவு 1 B படி அந்த எஸ்சி குடும்பம் இல்ல எஸ்டி குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை அத்துமீறல் செய்து பறிப்பது அதை விட குற்றம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த பஞ்சமி நிலத்தை வேறு சமூகத்தினர் வாங்கினா இந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 இந்த செக்ஷன் 3ல தெளிவாக விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய நபர்கள் இதை பார்த்தீங்களா பார்க்கல, நிறைய நபர்கள் பஞ்சமி நிலத்தை பத்தி பேசுறீங்க. பேசக்கூடிய நபர்களுக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கு, இந்த சட்டத்துக்குள்ள இப்படி ஒரு பிரிவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அப்படியெல்லாம் இருக்கும்போது இதன் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவது உண்மையிலே காவல்துறையின் கடமை. இதற்கும் அந்த உரிமையல் வழக்கு சம்பந்தம் இல்லை. உரிமையல் வழக்கு என்பது உரிமையை நிலைநாட்டுவது. இந்த நிலமானது பஞ்சமி நிலம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை அடுத்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெளியேற்றும் போது இந்த பிரிவு 3இல் சொல்லப்பட்ட அனைத்து உட்பிரிவுகளும் இதுல அடங்குதுல. அப்படி பார்த்தா வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். இதையும் தாண்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள் மீது விசாரணை நடத்துறாங்க, சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க, சம்மன் கொடுக்குறாங்க. இந்த சட்டமானது இந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 படி அதில் இருக்கக்கூடிய பிரிவு 18A கீழ் ஒரு முதல் கட்ட விசாரணையை மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுது. இவங்க செஞ்ச அந்த பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை தடை செஞ்சிருக்கணும். இவங்க அதை செஞ்சது மிகப்பெரிய குற்றம். இவங்க அப்படி பார்த்தா எதிரியை காப்பாற்ற நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதம் வைக்கிறாங்க. வாதம் வச்சோடனே நீதிமன்றம் இனி ஒரு விஷயத்தை கன்சிடர் பண்ணுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அதுலயும் இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இந்த சட்டத்தின் பிரிவு படி அவங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாதனால இதே சட்டத்துல அந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1983 பிரிவு 4 உட்பிரிவு 2 படி அந்த காவல் விசாரணை அலுவலர்கள் மீது கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர் தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இரண்டு தரப்பு வாதங்களை கேட்ட மாண்புமிகு நீதியரசர் சொல்றாங்க, காவல்துறை தரப்பு அந்த விசாரணை அலுவலர் தரப்புல சொல்றீங்க, அவர் வந்து எங்களுக்கு புகார் மனு கொடுத்துட்டு எங்களுடைய மேல் அலுவலருக்கு மேல்முறையீடாக போயிருக்கணும், நேரடியாக அவர் வந்து அந்த சிறப்பு நீதிமன்றத்துக்கு போனது தவறு. அவர் வந்து 154 சப்ளாஸ் 1 மற்றும் 3ல வந்து அவரு அப்பீல் போயிருக்கணும்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து 156 உட்பிரிவு 3 படி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தது சரி, நீதிமன்றம் உங்கள் மீது வழக்கு தொடுக்க சொன்னதும் சரி. அப்படி பார்த்தால் இந்த SC/ST ஆக்ட்ல Section 4 சப்ளாஸ் 2ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இது சம்பந்தமாக முழுமையான விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்காத அரசு அலுவலர்கள் மீது, பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்படி பார்த்தால் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவானது மெக்கானிக்கல், அதாவது இயந்திரத்தனமானது கிடையாது. அப்படி பார்த்தால் சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பானது சரியானதுதான். இது இயந்திரத்தனமாக மெக்கானிக்கல் ஆர்டர் கிடையாது. இந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒண்ணு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய மேல் அலுவலர்கிட்ட நீங்க சாங்ஷன் பண்ணணும், அதாவது அவங்ககிட்ட இருந்து அனுமதி வாங்கணும்னு சொல்றீங்க. அப்படி ஒரு அனுமதி வாங்க தேவையில்லை. 197 பிரிவுல சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த பிரிவுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, சிறப்பு நீதிமன்றத்துல அந்த சிறப்பு சட்டத்துல பிரிவு 4 உட்பிரிவு 2 படி தாராளமாக வழக்கு பதிவு செய்யலாம், நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லுது. அப்போ உங்கள் மீது சொல்லப்பட்ட அந்த குற்றச்சாட்டுக்கு உங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரியானது, உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும். அடுத்து ஒன்று நீதிமன்றம் சொல்லுது, ஏற்கனவே இதை விசாரணை செய்த அந்த டிஎஸ்பி விசாரணை அலுவலர் விசாரணை மேற்கொள்ளக்கூடாது, வேற ஒரு விசாரணை அலுவலர் தான் இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப சிவில் வழக்கு என்று சொல்லி காவல்துறை வந்து ஒரு புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காமல் தட்டி கழிப்பது ஏற்புடையது கிடையாது. அதுலயும் இந்த பஞ்சமி நிலம் சார்ந்து அந்த புகார் மனுக்களை வந்து கட்டாயமாக விசாரிக்கணும். அதுவும் இந்த SC/ST வழக்குக்கு அந்த சட்டத்திற்கு உட்பட்டு விசாரணை நடத்தணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த SC/ST act வந்து விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல தாராளமாக புகார் மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இந்த வழக்கு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.